எந்திரிச்சது லேட்டு, ஆனால் எல்லாரும் சீக்கிரமாக போகிறாங்க. கட கட கடன்னு வந்து எல்லாத்தையும் முடிச்சுட்டேங்க. என்னென்ன பண்ணியிருக்கேன்னு பார்க்கலாம். குளிர் நாளுங்கிறதுனால தூக்கம் நல்லா வருதுங்க. எந்திரிக்கவே கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. இப்போ வாங்க நம்ம எங்கேருந்து ஆரம்பிக்கலாம். புதினா புலாவ் பண்ணியிருக்கேங்க. இது ஈஸியாக பண்ணிடலாம். ரெசிபி எடுத்திருக்கேன். ஷரத்துக்கு வந்து பேக் பண்ணிட்டேங்க, நேத்ராக்கு மட்டும். அப்படி மதியானம் எனக்கும் வச்சுருக்கேன். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இட்லி, அதுக்கப்புறம் வந்து இட்லிக்கு வேர்க்கடலை சட்னிங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இது வந்துட்டு இருக்குங்க, சேப்பங்கிழங்கு ஃப்ரை பண்ணிட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் நேற்றுக்கு நான் பண்ண லட்டு சூப்பராக இருக்கும். அழுத்தி அழுத்தி வச்சிருக்கேன், உடஞ்சிருச்சு ஒன்று ஒன்று. இது வந்து பார்த்தீங்கன்னா இட்லி பொடி. சிங்கப்பெருமாள் கோவில், நரசிம்மர் கோவில் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே கிடைக்கும் இந்த பொடி. ரொம்ப சூப்பராக இருக்குது. தோசை, கல் தோசை ஊற்றிட்டு அதில் போட்டு சாப்பிட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும். காலையிலேருந்து டீ குடிக்கவே டைம் இல்லைங்க. பாருங்க, என் டீ ஆறி அப்படியே ஏடு விழுந்துட்டு இதுக்கப்புறம் தான் சூடு பண்ணி குடிக்கணும். நேத்ராக்கு டிஃபன் வச்சிடலாம். இன்னைக்கு வந்து அவங்க அப்பா கூடவே போகிறாளா, அதனால வந்து சீக்கிரம் கிளம்பிட்டேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மணி 7 தாங்க. டிஃபன் வச்சாச்சு, கூடவே வந்து ஒரு லட்டும் வச்சாச்சு. இது ஹெல்த்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது.